வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோல திரும்பவும் காஃபி சகாவில தான் உங்களை மீட் பண்ண போறேன். ஏன்னா இது வந்து ஒரு லாங் வீடியோ. ஸோ இந்த வீடியோல வந்து ரொம்ப தெளிவா இந்த ஷாப் எங்க இருக்கு, இங்க என்னென்ன கிடைக்கும் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல வந்து நம்ம சொல்ல போறோம். எங்கன்னா manapakkam Nandambakkam ரூட்ல வந்து சாய்பாபா கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நானு, கேரன், கேரிஸ், என் தம்பி, Naanga Naalu Peru போயிருந்தோம். ஆஹ் இங்க வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன கிடைக்கும், காஃபில என்னென்னலாம் ஃப்ளேவர் கிடைக்கும், நீங்க வித்தியாசமா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க ஆனா ரொம்ப காஸ்ட்லியா சாப்பிட முடியலன்னா நம்ம இங்க ட்ரை பண்ணலாம்.
இல்ல ரொம்ப டிஃப்ரெண்டா மத்த கடைக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
மொத்த கடைகளுக்கும் எங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னா, நான் மெனு சொல்லிடுறேன் மேம், அதை நீங்க எதுவா இருந்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
நான் ஸ்டார்டிங்ல சொல்லட்டுங்களா?
ஆ ஆ
Breakfast cheese Maggi, classic Maggi, paneer Maggi, poha, Schezwan, Schezwan cheese Maggi and coffee, black coffee, caramel coffee, chocolate coffee, filter coffee, hazelnut, Irish filter coffee, vanilla filter coffee and tea like black tea, cardamom tea, classic chai, ginger chai. Next வந்து பன்னு. பன்னுல எங்ககிட்ட பல விதமான பன்னு இருக்குங்க.
நீங்க எல்லாத்துலயுமே வெரைட்டி ஜாஸ்தியா வச்சிருக்கீங்க. இப்போ நாங்க வந்து டிஃப்ரெண்டா ட்ரை பண்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க.
டிஃப்ரெண்டான ஹாட் சாக்லேட் அண்ட்
சரி, காஃபி வேணாம், ஸ்நாக்ஸ் சொல்லுங்க.
ஸ்நாக்ஸ்ல வேணுங்களா?
சமோசா எல்லாம் சொல்லுங்க.
நூடுல்ஸ் சமோசா இருக்குங்க.
நூடுல்ஸ் சமோசாவா?
நூடுல்ஸ் சமோசா.
நூடுல்ஸ் சமோசா எப்படி?
நூடுல்ஸ்ன்றது நம்ம நார்மலா சமோசா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். ஆனா அதுல ஸ்டஃப் வந்து நூடுல்ஸ் வரும். நம்ம அது சாப்பிடுறப்ப நூடுல் சாப்பிடுற ஒரு ஃபீல் வரும். சமோசா சாப்பிட்டா.
சமோசாவையும் நூடுலையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, எங்க நூடுல்ஸ் சமோசா ஒண்ணு கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
நாங்க அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடுறோம், அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஆர்டர் பண்ணியிருந்த மோமோஸ் அதெல்லாம் வரட்டும்.
லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னும் நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்க தான் போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பேசிக்கா நான் காஃபி, பால், டீ இது எதுவுமே குடிக்காததுனால ஆஹ் அதை வா ஏன்னா எனக்கு காஃபியோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். பிளாக் காஃபி குடிப்பேன். என் தம்பி வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தான், ரொம்ப சூப்பரா இருக்கு ஃபில்டர் காஃபி. நிறைய இடத்துல இந்த மாதிரி ஃபில்டர் காஃபிலாம் அவ்வளோ கிடைக்கிறது இல்லைல்ல, இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். இங்க வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு மேகி சமோசா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நடுவில் வந்து ஒரு கேக் ஒன்று சாப்பிட்டோம். அந்த கேக்கோட வீடியோ எடுக்க மறந்துட்டேன். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. பால்கோவா கலந்த மாதிரியான ஒரு கேக்கு, அது பேர் கூட எனக்கு தெரியல. ஆ, அதை வந்திருக்கு பாருங்க வீடியோல. அந்த கேக் கூட அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் இவ்வளோ சாப்பிட்டோம். ஆஹ் ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்ப அல்டிமேட்டா இருந்தது. ஆனா எங்களோட ப்ரைஸ் எவ்வளோ ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மியா ஒன் எயிட்டி ஃபைவ் தான் ஆச்சு. எங்களுக்கே செம்ம ஷாக். நான் அவங்க கிட்ட பில் போட்டவங்கிட்ட திரும்பியே கேட்டேன், எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நாங்க சாப்பிட்ட மோமோஸ், நாங்க சாப்பிட்ட கேக், காஃபி, சமோசா இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒன் எயிட்டி ஃபைவ் தான் பில் வந்துச்சு. அவ்வளோ கம்மியாக இருந்தது. ஸோ கேரிஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. கேக்லாம் அவ்வளோ சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நானும் ஹேனி பசங்களாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக பன் பட்டர் ஜாம் வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா இதுவே வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. மோமோஸ் வந்து ரொம்ப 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 நல்லா இருந்ததுங்களா, அதனால அது சாப்பிட்டதுனாலே சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. கேரிஸ் வந்து பேசியிருந்தேன், ஆனால் அது வந்து ப்ராப்பராக வந்து ரெக்கார்ட் ஆகலை.
இரு இரு, இரு, நான்
அதனால வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அந்த அம்மா கேக் சாப்பிட்டு சூப்பர் சூப்பர் சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ண மேகி சமோசா.
இது ஒரு போட்டோ எடு தம்ப்லைனுக்கு, அப்படியே போட்டோ எடு.
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் என் மேலே செம்ம காண்டா இருக்காங்க.
ஆ,
காண்டா இருக்கோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னா எங்களை எல்லாரும் விட்டுட்டு போய் சாப்பிட்டாங்க இவங்க. நானு, ஹேனி, பெவின் மூணு பேருமே செம்ம காண்டு.
ஆமா, இவங்க மூணு பேருமே திரும்பி அந்த கடைக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இல்ல இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஆர்டர் போட்டதுக்கு அப்புறமா தான் அதை ரெடி பண்ணி தராங்களா, அதனால டேஸ்ட் வைஸ் வந்து சூடா சாப்பிடணும்னு நினைப்போம் பாத்தீங்களா, ஃப்ரெஷ்ஷா சூடா சாப்பிடணும்னு நினைக்கும் போது அவ்வளோ நல்லா இருந்தது, டேஸ்டா இருந்தது.
ரொம்ப டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்கு, மேகி சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ஸோ மேகி லவர்ஸ், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும், காஃபில நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று வெரைட்டியில் சாப்பிடணும், கேக்கில் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா அவங்க சொன்ன மெனுல நிறைய பேர் என்னன்னே எனக்கு தெரியல.
மேகி லவர்ஸ்க்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். மெல்டி என்ன வேணா?
உண்மையா சொல்ல போனோம்னா அதுதான், அவங்க நிறைய மெனு சொன்னாங்க, இதெல்லாமே என்னன்னே எனக்கு தெரியலையே, இதுல எங்கேருந்து ஆர்டர் பண்றது அப்படிதான் இருந்தது என் மைண்டு. அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் நிறைய இருந்தது.
நான் ரெண்டு, நீ ரெண்டு, கேரம் ரெண்டு. இது வந்து பன்னீர்
ப்ளஸ் வந்து நான் ஷார்ட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன், என்னோட ஃபேவரட் மோமோஸ் ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு நினச்சேன். அது ஒரு நல்ல ஷாப்ல உட்காந்து சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைச்சிது. ஸோ நீங்களுமே வந்து அந்த லொக்கேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா, இல்லை ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டு வரணும், ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காஃபி சகாவை மீட் விசிட் பண்ணி பாருங்க.
சூப்பரா இருக்கு. வா சுமித் வா.
ஸோ அங்கே இருக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சொல்லுடா.
நீங்கள் போய் ட்ரை பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. ஸோ நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வ வந்துட்டே இருக்கும்.
ஈ மட்டும் வராம பாத்துக்கோ.
அதுக்கு எல்லாமே உங்க சப்போர்ட் வேணும். நல்ல வீடியோஸ்க்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் அதை யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கோங்க. Thank you. Subscribe and like பண்ணுங்க மறக்காம.